ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த உபன்யாசத்திலே அடியேன் சாதிக்க இருக்கிற தலைப்பு ஸ்ரீ ஹயக்ரீவர், அவருடைய மகிமைகள், அவருடைய அவதாரத்தின் அற்புதங்கள். இதுதான் நம்ம இன்னைக்கு உபன்யாசத்திலே சாதிக்க போகிறோம். ஹயக்ரீவர் அப்படின்றவர் யார் அப்படின்னா, மகாவிஷ்ணு நிறைய அவதாரம் எடுத்திருக்கார். மத்ஸ்யா, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ரகுராம, பலராம, கிருஷ்ண, கல்கி, இப்படி ஒரு 10 அவதாரம் அதில் குறிப்பிட்டு சொல்கிறார். இதில் ஹயக்ரீவராகவும் சுவாமி அவதாரம் எடுத்திருக்கார். அப்படி ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்த போது எதனாலே ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்தார் அப்படின்னா, ஒரு அசுரன், அவர் ஏற்கனவே பிரம்மா வேத புஸ்தகத்தை ரிக் யஜூர் சாம அந்த வேத புஸ்தகத்தை சுவாமி பிரம்மா அவர்கிட்டேந்து இந்த அசுரன் அபகரிச்சுண்டு போயிடுறான். அப்படி அபகரிச்சுண்டு போகும்போது அந்த புஸ்தகத்தை அங்கேருந்து மீட்டு எடுத்துட்டு திருப்பியும் கொண்டு வந்து பிரம்மா கிட்ட கொடுக்கறதுக்காக வரார். வந்து கொடுத்துட்டார். திருப்பியும் ரெண்டாவது தடவையும் புஸ்தகத்தை தொலைக்கிறார். ஏன்னா குழந்தைகள்லாம் பார்த்தேன்னா சில சமயம் ஸ்கூலுக்கு போகும்போது ஏதாவது பென்சில், ஷார்ப்னர் ஏதாவது ஒன்று பக்கத்தில் இருக்கிற பையனோ பொண்ணோ எடுத்துட்டா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூல் மிஸ்ஸுக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம். இல்லைன்னா ஆற்றுக்கு வந்தானே அப்பா அம்மா கிட்ட இதை மாதிரி தொலைஞ்சு போயிடுது, எனக்கு இன்னொரு புஸ்தகம் வாங்கி கொடு அப்படின்னோம். அந்த புஸ்தகம் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னே கிடைக்கிறதுக்குள்ளே போகிறோம் போகிறோன்னு ஆகிடும். இந்த பெற்றோர்களுக்கு அதை போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குற முடியுமா கேட்டால் அந்த நேரத்தில் கிடைக்காது. ஏன்னா ஸ்கூல் ஆரம்பித்து ஒரு 5-6 மாதம் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, புஸ்தகம் தொலைஞ்சு போயிடுது அப்படின்னா திருப்பியும் போய் வாங்கி கொடுக்குறதுக்கு முன்னால் போகிறோம் போகிறோம் போகிறோன்னு ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரையும் எல்லாரும் என்ன பண்ணோம், இப்போ எல்லாருக்கிட்டேயும் இந்த ஒரு ஃபோட்டோ இது எடுக்கிறதுக்கு வசதி இருக்கு இல்லையா, அந்த மொபைலில் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு 200 பக்கம் இருக்க போகிறது, அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு ஒரு ஜிமெயிலில் நீங்கள் போட்டு வச்சுட்டேன்னா, மெயிலில் போட்டு வச்சுட்டேன்னா அது மாட்டும் இருக்கும். ஏதாவது தொலைச்சா கூட நீங்கள் அதுலேருந்து அந்த நேரத்துக்கு ஒரு பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கலாம். அது பிரிண்ட்டு போய் பக்கத்தில் ஏதாவது ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்து ஒரு பிரிண்ட்டு போட்டு குழந்தைக்கு கொடுக்கலாம். புஸ்தகம் கிடச்சா ஓகே, அப்படி கிடைக்கலன்னா இதை மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி மெத்தடெல்லாம் அப்போ அந்த காலத்தில் இல்லை. அதனாலே சுவாமி பிரம்மா என்ன பண்ணுறார், திருப்பியும் மகாவிஷ்ணு கிட்ட தான் போய் அப்படியே வாயை பொத்துன்னு நிற்கிறார். என்ன சுவாமி என்ன ஆச்சு?
அதான் அப்படின்ன உடனே இது மாதிரி திருப்பியும் வேதத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டான், யார் எடுத்துகிட்டு போனது அப்படின்னுது. அப்போ ஹயக்ரீவன்னு சொல்லி ஒரு அசுரன் ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு. எப்படி இருந்தான் அவன் அப்படின்னு தெரியல, நான் பார்க்கல, நான் வந்து தியானத்தில் இருந்தேன், புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு தியானத்தில் இருந்தேன். பிரம்மாவை பார்த்தேன்னா படங்களில் பார்த்தேன்னா ஒரு புஸ்தகம் வச்சுட்டு இருப்பார், ஜபமாலை வச்சுட்டு இருப்பார், கமண்டலம் வச்சுட்டு இருப்பார், எல்லா விதமான இதையும் வச்சுன்னு அம்சமாக இருப்பார். அது நீங்கள் ஒரு படத்தை பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும், ஃபோட்டோவில் பார்த்தேன்னா தெரியும், பிரம்மா அப்படின்னு கூகுளில் போட்டு பார்த்தேன்னா எப்படி இருப்பாருன்னு தெரியும். அப்படி வச்சுட்டு இருந்தவர் தியானத்தில் இருக்கார். அப்புறம் ரெண்டாவது தடவையும் தூக்கின்னு போயிட்டான் இன்னொரு அசுரன். உடனே சுவாமி வந்து ஞானதிஷ்டில் பார்த்துடுறார் எப்படி இருக்கான் அவன் அப்படின்னு. அவன் வந்து முள்ள முள்ளால் எடுக்கணும் அப்படின்றதுனால சுவாமியும் என்ன பண்ணுறார், அப்படியே குதிரை முகத்தோடையே அப்படியே அவதாரம் எடுத்து அங்கே கீழே போய் அப்படியே அந்த அசுரன்கிட்டேருந்து எடுக்கிறதுக்காக போகிறார். அப்போது அவன் என்ன பண்ணுறான், திருப்பியும் வந்து வேகமாக நிலத்தில் வந்து வேகமாக ஓட ஆரம்பிக்கிறான். அவன் வேகமாக ஓட ஆரம்பிக்கும்போது சுவாமியும் வேகமாக போய் அந்த புஸ்தகத்தை எடுத்து கொடுக்குறார். அப்படி புஸ்தகத்தை எடுத்து கொடுத்து அந்த வர வழியிலே நிறைய க்ஷேத்திரங்கள்லாம் அவர் அங்கே பார்த்துட்டு அனுகிரகிச்சுட்டு வர்றார். அப்போ அந்த அனுகிரகிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் திருவஹீந்திபுரம் க்ஷேத்திரமும் ஒன்று. அப்படி திருவஹீந்திபுரம் க்ஷேத்திரத்திலே தான் அங்கே வந்த உடனே அவருக்கு கருடருக்கு தரிசனம் கொடுத்து அங்கே இங்கே அவருடைய விக்கிரகம் அங்கே அற்புதமாக காட்சி கொடுக்கிறது. வேதாந்த தேசிகர் எல்லாருமே வந்து இதை பாத்திரமாக இருந்து அனுகிரகிச்சுட்டு இருக்கா. இந்த க்ஷேத்திரம் திருவஹீந்திபுரம் கடலூர்லேருந்து, தமிழ்நாட்டிலே கடலூர்லேருந்து ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்தில் பயணம். அங்கே போய் பெருமாளை அங்கே போய் எல்லாரும் சேவிங்கோ. அற்புதமான க்ஷேத்திரம், அங்கே போய் சேவிக்கலாம். அங்கே இருக்கிற உற்சவர் இங்கேயே செங்கல்பட்டு பக்கத்தில் செட்டி புண்ணியம் அப்படின்னு ஒரு இடத்துல அந்த இடத்துல எழுந்தருளி இருக்கார். அங்கே வந்தும் பெருமாளை சேவிக்கலாம். இந்த சுவாமிக்கு எப்படி குதிரைக்கு ஒரு கொள்ளு முக்கியமோ அதே மாதிரி கொள்ளுல சுண்டல் பண்ணி கொடுத்தா அங்கே சுவாமிக்கு அம்சி பண்ணால் அவ்வளோ விசேஷம். அந்த கொள்ளு யார் யாரெல்லாம் உடல் பருமனாக இருக்காளோ அவெல்லாம் இந்த கொள்ளு சுண்டல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மனுஷாலாம் என்ன பண்ணலாம், கொள்ளு சுண்டல் சாப்பிட்லாம், கொள்ளு ரசமாக ஒரு சாத்துமுது மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இது மாதிரி விதவிதமாக இந்த கொள்ளு தானியத்தை பண்ணும்போது கேது கிரகத்துக்கு உண்டான தானியம் இந்த கொள்ளு. இது வந்து தேகத்துக்குள்ளே எடுத்துக்கும் போது அந்த உடல் பருமன் இருக்கு பாருங்க, அந்த பருமன்லாம் குறையும். ஓவர் வெயிட், ஒபிசிட்டி அதெல்லாம் வந்து நல்லா குறையும். நல்ல ஒரு கண்ட்ரோல், நல்ல வெயிட் கண்ட்ரோல்லாம் நல்லா பண்ணலாம். தேவையில்லாமல் ஜிம்முக்கு போயிட்டு அங்கே வந்து அவஸ்தைப்பட வேண்டாம், போகக்கூடாதுன்னு சொல்ல அது அவாவா இஷ்டம். இது கொஞ்சம் எளிய முறை. சுவாமி ஹயக்ரீவ சுவாமி அவருக்கு பிடித்தமான அந்த தானியம் கொள்ளு தானியம், அதை எடுத்துக்கிறது ரொம்ப சிரேஷ்டம், உத்தமமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதாந்த தேசிகர் அவருக்கு ஸ்ரீ ஹயக்ரீவர் தர்சனம் கொடுத்து நிறைய அனுகிரகம்லாம் பண்ணியிருக்கார். நிறைய ஸ்லோகங்கள், ஸ்துதி எல்லாமே சுவாமி சொல்லியிருக்கார் வேதாந்த தேசிகர். அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்லோகங்கள் எல்லாம் நீங்கள் வேதாந்த தேசிக ஸ்துதி அப்படின்னு நீங்கள் புஸ்தகம் கேட்டால் கூட உங்களுக்கு வெளியே கிடைக்கும். நீங்கள் வாங்கி அதை படிக்கலாம். கல்விக்கு கடவுள், வித்யை சகல படிப்புக்கும் கடவுள் அவர். ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகேன்னு சொல்லி எப்படி படிப்புக்கு சரஸ்வதி தேவி கடவுளோ அந்த சரஸ்வதிக்கே குருதான் இந்த ஹயக்ரீவ சுவாமி அப்படின்னு சொல்லி எல்லோரும் இங்கே மகாவிஷ்ணு அவதாரமான இந்த ஹயக்ரீவ மூர்த்தியை அவசியம் எல்லோரும் தரிசனம் பண்ணுங்க. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமாக உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணாய.